திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க எல்லோரும் செல்வார்கள். ஆனால் போகும் வழியில் நந்தி சர்க்கிள் அருகில் கபிலீஸ்வரர் என்ற ஒரு திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. இங்கு ஒரு நதி உள்ளது, ஆனால் யாருக்கும் தெரியாது. சிறப்பு மிக்க அந்த நதி. அந்த நதியில் கால் வைத்தாலே ஏழேழு ஜென்மத்துடைய பாவங்கள் உடனே போகும் என்று நம்புகிறார்கள். யார் இந்த கபிலீஸ்வரர்? இந்த கபில் தீர்த்தம் எப்படி உருவானது? கபில் முனிவர் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் என்ன கேட்டார்கள்? இப்படி பல கேள்விகளுக்கு நடுவில் அமைந்துள்ள இந்த திருத்தலம் வரலாறை பார்ப்போம் வாருங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இன்றைக்கி நம்ம திருப்பதி மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி கபிலீஸ்வரர் என்ற ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த கபிலீஸ்வரர் மேக்சிமம் அங்கே போய் உள்ளே பார்க்குறது சிரமம். நம்ம ஆளுங்க நேராக திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க போவாங்க, அப்படியே நேராக கீழே இறங்கி வந்துடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நதி இருக்குது. அந்த நதி தானாக உருவானது, சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட அந்த நதி. அப்படி அந்த நதியில் நம்ம ஏதாவது போய் நம்ம முன்னோர்கள் அந்த சாபங்கள் இருந்ததுன்னா அந்த நதியில் குளித்தோம்னா அது உடனே நம்ம பிடிச்ச பாவங்கள் பிணிகள் எல்லாமே தீரும்னு சொல்கிறாங்க. இந்த நதி எப்படி உருவாச்சு, இந்த கபிலீஸ்வரர் அங்கே எப்படி வந்தார், இப்படி பல கேள்விகளுக்கு நடுவில் இந்த கோயிலை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். கபிலி முனிவர்னு ஒரு முனிவர் சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நோக்கி கடும் தவம் புரிந்தார். அந்த தவத்தின் வலிமையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இவருக்கு நேரில் காட்சி கொடுத்தார்கள். அப்பொழுது உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது நீங்கள் இருவரும் இங்கேயே இருந்து மக்களுக்கு காட்சி தர வேண்டும். இந்த பகுதி மிகவும் பஞ்சத்தில் உள்ளது, மக்கள் மிக சிரமப்படுகிறார்கள். அதற்காகத்தான் நான் பல ஆண்டு காலமாக இங்கு தவம் புரிந்து தங்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நான் தவம் புரிந்தேன். இங்கு உள்ள மக்களுடைய பாவங்களை நீக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டதால் அங்கு சிவபெருமான் தன் கங்கை, அதாவது தன் தலைமேல் இருக்கும் அந்த கங்கை நீர் ஒரு சொட்டு அங்கு வடிந்ததால் அந்த கங்கை நீர் இந்த கபிலி தீர்த்தமாக மாறியதென்று அங்கு இருந்த ஒரு பெரியவர் என்னிடம் சொன்னார். அந்த கபில் தீர்த்தம் முன்னோர்களுடைய அந்த சாபங்கள் இருந்ததுன்னா இந்த கபில் தீர்த்தம் இப்போது இங்கே தண்ணி வரவில்லை.
ஆனால் அங்கே மழை பெய்தது என்றால் இங்கே இந்த தண்ணி வந்து மிகவும் ஒரு அருவி போல் கொட்டும். அப்படி சிறப்புமிக்க இந்த கபில் தீர்த்தம். இந்த கபில் தீர்த்தத்தில் போய் நீராடி நம் முன்னோர்களை நினைத்து நீராடினாலே நம்ம செய்த பாவங்கள், இந்த முன்னோர்கள் உண்டான பாவம் அனைத்துமே தீரும் சொல்லியிருக்காரு. அவர் சிவபெருமானிட்ட அவர் வேண்டியதுனால சிவபெருமானும் பார்வதி தேவியும் இவங்களுக்கு கபிலி முனிவருக்கு இவர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அவங்க காட்சி கொடுத்ததுனால இந்த இடம் வந்து இந்த சிவ ஆலயம் வந்து தானாகவே உருவானதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து சுயம்புவாக உருவாச்சுன்னு சொல்கிறாங்க இந்த கபிலீஸ்வரர். இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த வெளியில் பார்த்தோம்னா அந்த தர்ப்பணம் பண்ணுறதுக்கு நிறையா அந்த புரோகிதர்கள் அந்த குருக்கள்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லி நம்மளோட பிரச்சனை என்ன சொன்னாலும் அதுக்குண்டான வந்து அந்த பரிகாரத்தை அவங்க செய்கிறாங்க. அப்படி சிறப்புமிக்க இந்த இடம். இங்கே வந்து முருகர், விநாயகர், தட்சணாமூர்த்தி, இப்படி சில அந்த நம்ம சிவாலயங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும், முருகர், எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்கிறது. முதல்ல நம்ம நந்தீஸ்வரரை வணங்கிட்டு தான் போகணும். அந்த நந்தி, பெரிய நந்தி இருக்குது பார்த்தீங்களா வெளியில், அங்கே வணங்கிட்டு தான் போகணும். அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தோடைய வரலாறு பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ சிறப்பு மிக்க இந்த ஆலயம். ஏழேழு ஜென்மத்தின் பாவங்களை போக்கக்கூடியது. இந்த கபிலி முனிவர் சிவபெருமானிட்ட மக்களுக்காக வேண்டி பல ஆண்டுகள் தவம் இருந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த கபில் முனிவருக்கு வந்து நேரில் காட்சி கொடுத்து அவர் கேட்ட வரத்தையும் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தீர்த்தத்தில் புனித நீராடியவர்களுக்கு முன்ஜென்ம பாவங்கள் போகிறது என்று நம்பப்படுகிறது. இன்று வரை அது வரலாற்றில் மிக முக்கியமானது. அப்படி சிறப்புமிக்க இந்த கபில் தீர்த்தம் சிறப்பு மிக்கது. இங்கே வர்றவங்க வந்து அந்த தீர்த்தம் வந்து சுத்தமாக வறண்டு போகாதான், எப்பயுமே வந்து ஒரு துளி தண்ணியாவது வந்துக்கிட்டே இருக்குமா. அப்படி சிலர் வந்து அந்த ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போய் அந்த தீர்த்தத்தை அந்த உள்ளே அங்கே இருக்க காவல்துறை அதிகாரியிடம் பர்மிஷன் வாங்கி அங்கே போய் பிடிச்சிக்கிட்டாங்க. அதை வந்து தலையில் தெளிச்சுக்கிறாங்க. அது ஒரு சாஸ்திரம். குளிக்க முடியாதவர்கள் அந்த தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுக்கிறாங்க, காலெல்லாம் வந்து நனைச்சிக்கிறாங்க. சாமிகிட்ட போய் நீங்கள் உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே போகணும்னு நீங்கள் இந்த ஆற்றுல வந்து இந்த குளத்துல காலை நனைச்சிட்டு இங்கே இந்த தீர்த்தம் வரும்போது அந்த தீர்த்தத்தில் நீங்கள் நீராடி அங்கே போய் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் வேண்டுதல் எல்லாமே ரொம்ப அருமையாக அது நடக்கும் அப்படின்னு ஐதீகம் நம்பப்படுது. அப்படி சிறப்பு மிக்க இந்த ஆலயம். ஆன்மீக அன்பர்கள் எல்லாரும் திருப்பதிக்கு ஏழுமலையான தரிசனம் செய்ய போனீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாய் வந்து இந்த கபில் ஈஸ்வரரை வந்து வணங்கிட்டு நீங்கள் போங்க. போவதற்கு முன்னாடியே இந்த தீர்த்தத்தில் நீங்கள் நீராடி இந்த கபிலீஸ்வரர்கிட்ட உங்கள் பாவத்தெல்லாம் வந்து போக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போய் எம்பெருமான் சீனிவாசனை அந்த 7 மலை தாண்டி நீங்கள் போய் அவரை வழிபட்டீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் வந்து கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா ஏன் 7 மலை மேல் இறைவன் இருக்கிறாருன்னா அதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. நான் வாழ்க்கையில் படாத கஷ்டம் இல்லை, என் பாவமெல்லாம் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த 7 மலைக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதை நம்ம அடுத்ததில் சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஒருத்தருக்கு குழந்தை வேணும்னா அவங்க சொல்லுவாங்க, நான் ஏறாத மலை இல்லை, போகாத கோயில் இல்லை, இப்படி கஷ்டப்பட்டு தவமிருந்து பெத்த புதல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் எங்கேயுமே போவேணாம். இந்த 7 மலையும் நீங்கள் ஏறுனீங்கனாலே போதும், நீங்கள் படாத கஷ்டமும் பட்டுடலாம், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே போயிடும், நீங்கள் நினச்சது நடக்கும். கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் சீனிவாசன் திருமலையில் இருக்கார். அள்ளி கொடுக்கும் தெய்வம். பணம் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே அவர் கொடுப்பாரு. அப்படி சிறப்பு மிக்க இந்த ஏழுமலையான் நீங்கள் ஒரு முறை போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கபிலீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அந்த கபிலி முனிவரையும் ஈசனையும் பார்வதி தேவியும் தரிசனம் செய்து இந்த குளத்தில் உங்கள் பாவத்தை நீக்கிட்டு மலை மேலே நீங்கள் நடந்து போய் ஏழுமலையான்ட்ட கோரிக்கை வைங்க, கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தருவார். அப்படி சிறப்பு மிக்க ஏழுமலையான், அவரை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.